இன்று கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இன்று மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களால் அண்ணன் ரகுபதி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர்கள் ரகுபதி அவர்கள், அண்ணன் மெய்யநாதன் அவர்களுடைய முன்னிலையில் திறந்து வைக்கப்பட்டது. அதில் 2-3 முக்கியமான விஷயம் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். நம்ம தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேன்சர் ஸ்கிரீனிங் பண்ணணுங்கிற ஒரு கோரிக்கையை ஏற்று முதல்ல ஈரோடு உட்பட 4 மாவட்டங்களில் பண்ணியிருந்தாங்க. கடந்த முறை அமைச்சர் அவர்கள் மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு அரசு மருத்துவமனையில் கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்ட வந்தப்ப அதை கரூர் நாடாளுமன்ற தொகுதியிலையும் செய்யணும்னு நான் கேட்டிருந்தேன். ஏன்னா வந்து கேன்சர் வந்து ரொம்ப அதிகமாக பரவுறதை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து குறிப்பாக வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம கவலைப்படக்கூடிய அளவில் வர்றதை பார்க்குறோம். அதுக்காக வந்து கரூர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் நீங்கள் கேன்சர் ஸ்க்ரீனிங் பண்ணணும்னு நான் கேட்டிருந்தேன். அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு அமைச்சர் அவர்கள் எடுத்து சென்றிருந்தார்கள். அப்போ கரூர் நாடாளுமன்ற தொகுதி மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலையும் வந்து கேன்சர் ஸ்கிரீனிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவை தமிழ்நாடு அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து இன்று அதற்கான திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே தெரிவித்தார்கள். அதற்காக அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறை வரலாற்றில், இந்தியாவுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை வரலாற்றில் இது ஒரு முக்கியமான மைல்கல் நான் நினைக்கிறேன். ஒரு மாநிலம் அந்த மாநிலத்தில் முழுக்க இருக்கிற 18 வயதிற்கு மேற்பட்டவர்களை கேன்சர் ஸ்கிரீனிங் பண்ணணும்னு எடுத்த முடிவு ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். அதற்காக அவருக்கு என்ன நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் இன்று வந்து 1,60,00,000 மதிப்பிலான ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காகவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ ஏற்கனவே வந்து புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்தோட கிளை இங்கே புதுக்கோட்டையில் திறந்தாங்க.
மாநில தலைவர்
ஆனால் அது எந்த பயனும் இல்லை. இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கு.
இல்லை, அப்படி இல்லை, நான் அப்படி நினைக்கல. ஏன்னா ஆராய்ச்சி மையம்ங்கிறது ரிசர்ச் பண்ணுறது,
இல்ல, அது ஆராய்ச்சி மையம் கிடையாது. இந்த மாதிரி ஸ்கிரீனிங் பண்றது, இப்போ நேரடியாகவே களத்துல போய் வந்து இது பண்றது, அதுக்கு தான் ஆராய்ச்சி மையம் யாரும் இல்லை.
பரிசோதனை மையம் தான் சொல்றாரு.
களத்துல போய் இது பண்றது, பப்ளிக் சந்திச்சு அவங்களுக்கு கேன்சர் புற்றுநோய் இருக்காங்க, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அங்கே
அது ஸ்கிரீனிங் போடணும். நீங்கள் இப்போ மக்களை தேடி மருத்துவம் மாதிரி தான்
ஸ்கிரீனிங் சென்டர் தான் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க, செயல்படுத்தலை.
இல்ல, ஸ்கிரீனிங் சென்டர் தான் இங்க போட்டிருக்காங்க.
அப்படி அது என்னன்னு நான் பார்க்க சொல்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ எங்கள் பக்கத்து மாவட்டத்தில் ஈரோட்டில் இருக்குது. இப்போ மக்கள் நல்வாழ்வுத்துறை அவர்களும் படித்தாங்க. கிட்டத்தட்ட 13 லட்சம் பேருக்கு வந்து இன்விடேஷன்ஸ் அனுப்பி அதில் 8 லட்சம் பேர் வந்து பார்த்ததுல 107 பேருக்கு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதுன்னு. அந்த மாதிரி டீஃபங்க் ஆகிருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருந்தால் நம்ம அதை அவங்க கவனத்துக்கு கொண்டு போய் பண்ண சொல்லலாம்.
சுகாதாரத்துறை சரியா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ 13 16 மெடிக்கல் காலேஜில் டீன் இல்லை. கிட்டத்தட்ட 2000 மருத்துவ பணியிடங்கள் வேக்கண்டா இருக்கு. புதிய மருத்துவ தேர்வு ஒன்றும் நடத்தலை. ஒரு 10,000க்கு மேற்பட்ட செவிலியர் பணியிடங்கள் பற்றாக்குறையா இருக்கு. அப்படி இருக்கும்போது மக்களுக்கான மருத்துவம் அப்படி சரியாக கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
இல்லை, மக்களுக்கான மருத்துவத்திற்கு வந்து அந்த ஸ்கீமுக்கு வந்து முறைப்படி பயன் எல்லாருமே நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. நானும் வந்து பல்வேறு இடங்களில் நான் தொடர்ச்சியாக தொகுதிக்குள்ளே போகிறப்ப அவர்களோட பேசுகிறேன். ஏன்னா இந்த கேன்சர் இஷ்யூவில் வந்து இல்லை மொத்தமாக சொல்கிறேன், அதனால எனக்கு அதில் ஒரு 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 தனிப்பட்ட முறையில் எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
கேன்சருக்கா சார் ஒட்டுமொத்தமாக?
அதனால நான் தொடர்ச்சியாக அவங்கள சந்திக்கிறேன். அப்போ அவங்க வந்து தொடர்ச்சியாக போகிறாங்க. இப்போ நாம 100 நாள் வேலை காட்டுக்கு போகிறோம், சுய உதவி குழு மக்களை மீட் பண்ணுறோம், கல்லூரிகளுக்கு போகிறோம். அப்போ தொடர்ச்சியாக நம்ம கேட்குற கேள்விகள் வந்து இவங்க வராங்களா, நீங்கள் போய் பார்க்குறீங்களா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா, இல்லை நீங்கள் போக மாட்டேங்கிறீங்களா, இந்த மாதிரி கேட்குறோம். அப்போ தொடர்ச்சியாக வந்து அவங்க வராங்கன்னு மக்கள் சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நியமனங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே எல்லா காலத்துலேயுமே வேகன்சி இருந்திருக்கு. இதே புதுக்கோட்டையில் நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் வர்றதுக்கு முன்பு ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இங்கே இருந்திருக்காங்க. அப்படி இருந்தால் கூட நிலைமை எவ்வளோ மோசமாக இருந்ததுன்னு எனக்கு தெரியும். நாங்கள் கொரோனா தொற்று வந்தப்போ எனக்கு அதிமுக ஆட்சி இருந்தது. நாங்கள் இங்கே இருக்கிற எல்லா செல்லப்பாண்டியன் உட்பட நிறைய பேர் வந்து அரசு மருத்துவமனைகளுக்கு போய் ஆய்வு பண்ணோம். போகிறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெண்டிலேட்டர் கூட கிடையாது. நீங்கள் வந்து சுகாதார அன்னைக்கு இருக்கிற கொரோனா தொற்று காலத்தில் எல்லாருக்குமே அடிப்படை பிரச்சனைங்கிறது மூச்சு திணறல் தான் ஆரம்பிக்குது. ஒரு வெண்டிலேட்டர் கூட நீங்கள் வந்து ஒரு சுகாதாரத்துறை அமைச்சருடைய சொந்த தொகுதியிலேயே நீங்கள் இலுப்பூர்லேயோ விராலிமலையிலேயோ இல்லை, அதே கேஸ் தான் வந்து வேடசந்தூர்லேயோ மணப்பாறை வந்து மாவட்ட தலைமை மருத்துவமனை அங்கேயே இல்லாத ஒரு சூழல் இருந்தது. அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து தான் நாங்கள் முதல் முறையாக அந்த வெண்டிலேட்டரையே வாங்கி வைக்க வேண்டிய சூழல் இருந்தது. அதில் விராலிமலை தொகுதியில் அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஊழல் நடந்து உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த பணத்தை மீட்டு அதுக்கப்புறம் நான் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு கொடுத்தோம், ஹாஸ்பிட்டல்களுக்கு கொடுத்தோம். அந்த மாதிரி நிலைமை மாறி இன்னைக்கு வந்து பெரும்பாலான கட்டமைப்புகள் நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே 20 கோடி ரூபாய்க்கு வந்து கட்டமைப்புகள் வந்திருக்கு. அதே இன்னைக்கு மணப்பாறை அரசு மருத்துவமனையோ இல்லை இலுப்பூர் மருத்துவமனையோ விராலிமலை மருத்துவமனையோ நம்ம பார்த்தோம்னா மேம்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு இப்போ மினிஸ்டர் ஒரு பெரிய லிஸ்டே படிச்சாங்க. அறந்தாங்கியில ஒரு 6 அடுக்கு கட்டிடம், அந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் சிறிய மாவட்டமாக இருந்தால் கூட இங்கேயே கூட இருக்குதுன்னு எப்பவுமே வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு மேலும் சிறப்பாக செயல்படுறதுக்கு ஸ்கோப் இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை செயல்பட்டதை விட செயல்படாமல் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசாங்கம் பல்வேறு திட்டங்கள் மூலம் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. நீங்க வந்து பாஜக ஆட்சியில 45 ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை இருக்குன்னு அரசாங்க டேட்டா சொல்லுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை ஒரு பிரதமர் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் எடுக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி உயர் கல்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பெரிய ஒரு பாய்ச்சலை நிகழ்த்தியிருக்கோம். இப்போ நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில தான் முதல் முறையாக வந்து பள்ளிக்கூடங்களை முழுக்க மாடர்னைஸ் பண்ணுங்கிற ஒரு முயற்சியை நான் எடுத்தேன். கிட்டத்தட்ட 100 பள்ளிக்கூடங்கள்ல நம்ம வந்து ஸ்மார்ட் கிளாஸ் போட்டு மாடர்னைஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 80,000 ஸ்டூடெண்ட்ஸ் அப்போ பெனிஃபிட் ஆனாங்க. ஆனால் இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா 25,000 அனைத்து ஆரம்ப பள்ளிகள்லையும் ஸ்மார்ட் கிளாஸ் போடுறாங்க. இது வந்து கல்வியில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே டெக்னிக்கலாக மாறிக்கிட்டு வர்ற சூழல்ல ஒரு கரும்பலகை மட்டும் வச்சு நம்மளுடைய மாணவர்களுடைய அறிவை மீட்டு எடுத்துட முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அஃப்கோர்ஸ் நிறைய விஷயங்களை வந்து நம்ம மேம்படுத்தி பண்ணலான்னு இருந்தால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு துறையிலையும் நம்ம எடுத்துக்கிட்டா கூட அந்த துறையில இந்த பணிகள் சிறப்பாக செயல்பட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்ற முத்திரை பதிக்கக்கூடிய பல முயற்சிகளை தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்திருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து நிச்சயமா அப்ரிஷியேட் பண்ணணும்.
உங்க கட்சியோட.